ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜயும் காவேரியும் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ வரும்போதே அவர் சொல்லிட்டு வர்றாரு, எனக்கு பயங்கரமாக தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. காவேரி ஏன் என்னாச்சு, சரி வாங்க வீட்டுக்கு போனோன்னே உங்களுக்கு என் கையால் டீ போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி உள்ளே போகிறாங்க. அவருக்கு தலைவலி அதிகமாக தான் ஆகுது. ஜலதோஷம் வேறு நல்லா பிடிச்சிக்கிடுச்சு. வீட்டில் போய் இருந்தோன்னே தாத்தா கேட்குறாங்க, ஏன் ஏன்பா ஏன் விஜய் ஏன் ஒரு மாதிரியா இருக்குன்னு கேட்கும்போது, எனக்கு என்னன்னு தெரில தாத்தா, தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, நான் போய் டீ போட்டு கொண்டுட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போய் டீ போட்டு கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. விஜய்க்கு வந்து டீயை குடிச்சுமே சரியாகலை. சரிங்க தாத்தா நான் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பெட்டில் தூங்கி கிடக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி உள்ளே போகிறாங்க. விஜய் வந்து ரொம்ப ஒரு மாதிரி போர்வை இழுத்து போர்த்திட்டு படுத்து கிடக்குறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி வந்து விஜயை லைட்டாக தொட்டு பார்க்குறாங்க நெத்தியில் கை வச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கா விஜய்க்கு வந்து காய்ச்சல் வந்திருக்கு. என்ன இப்படி கொதிக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது சரியாயிரும், அதுவாகவே சரியாயிரும் அப்படின்னு சொல்லும்போது, எப்படி அதுவாகவே சரியாயிரும், எதுவும் டேப்லெட் எதுவும் போடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு அதுவாகவே சரியாயிரும், படுத்தோன்னே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி, அது எப்படி படுத்தோன்னு சரியாகும்னு சொல்கிறீங்க, நான் போய் உங்களுக்கு ஒன்று கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போய் கிச்சனில் சுடு தண்ணி வச்சு எடுத்துகிட்டு வர்றாங்க. விஜய்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க இது நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும். என்னது ஆவி பிடிக்கணுமா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி, ஆமாம் இதுக்குள்ள கொஞ்சம் தைலத்தை ஊற்றி நீங்கள் ஆவி மட்டும் பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜயும் போர்வை எடுத்து எல்லாமே பண்ணுறாரு. அவருக்கு எப்படி பண்ணணும்னு தெரியல. காவேரி வந்து எங்கே இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் உங்களுக்கு பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போர்வை போர்வை எடுத்து போர்த்தி விட்டு நல்லா அப்படி மூடிக்கோங்க, கேப் எதுவும் தெரியக்கூடாது, உள்ளே காற்றுலாம் வரக்கூடாது, அப்படியே அந்த தண்ணியை வந்து மூஞ்சில் அப்படி காட்டுற மாதிரி பண்ணுங்க, அப்போ தான் தலையில் ஏதாவது தண்ணி கோர்த்துருந்துச்சுன்னா வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயும் கீழே குனிஞ்சு இது பண்ணும்போது, ஏங்க இப்படி இல்லைங்கன்னு சொல்லிட்டு போர்வைக்குள்ளே போய் தலையை இப்படி வச்சுட்டு அவங்க செஞ்சு காட்டுறாங்க. ஏன் நீ என்ன பண்ணுற, நீ ஒரு ஏதாவது அதே பிரச்சனை தானே பண்ணிட்டு இருக்காத, போ வெளியே போ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப என்னமோ இவர் என்னமோ பண்ண வந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அதோட ரொம்ப தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே வந்துடுறாங்க. மறுபடியும் பார்த்தா இவர் சரியாகவே பண்ணாமல் போர்வையெல்லாம் இது பண்ணிவிட்டு மூச்சு முட்டுது என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் காவேரி பக்கத்தில் போயிட்டு, ஏங்க இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, அப்போ எப்படிங்க உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் போர்வைக்குள்ளே இருந்துட்டு இப்படி தான் பண்ணணும், கீழே குனிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா மூச்சை எடுத்து விடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து ஓரமாக காவேரியை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு வித்தியாசமான ஃபீலாக இருக்குது. இப்படி யாருமே நம்மளை கவனிச்சது இல்லையே, ஒரு டைம் அவன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருந்தப்போ கூட அவனுக்கு இப்படி தான் முடியாமல் இருந்துச்சு, அவங்க அம்மா அப்படி கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க, அப்போ கூட நான் நினச்சோம் நம்மளுக்கு ஒரு அம்மா இருந்திருந்தா அப்படிலாம் பார்த்துருப்பாங்கல்ல அப்படின்னு. அதோட இவர் ஒரு மாதிரி பார்க்கவும், ஏங்க ஒரு மாதிரி பார்க்குறீங்கன்னு போர்வையெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்தோன்னே இவர் கண்ணுலேருந்து அப்படியே வேர்க்கிற மாதிரி ஒரு மாதிரியா இருக்குது. ஏங்க உங்கள் கண்ணில் கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குன்னு கேட்கும்போது, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் காவேரி வந்து ரொம்பவே தொந்தரவு பண்ணுறாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்குங்க சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லும்போது, இது உங்களுக்கு காய்ச்சல் மாதிரி தெரியல, நீங்கள் வேறு என்னமோ நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை நான் ஒரு தடவை என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், அவங்க அம்மா வந்து காய்ச்சல்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டை அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க. அப்படிலாம் எனக்கு யாருமே செஞ்சதில்லை. தாத்தா வந்து ஏதாவது டேப்லெட் தருவார், நான் போட்டுட்டு வந்து நல்லா இழுத்து போர்த்தி தூங்கிடுவேன். மற்றபடி யாருமே என்னை இப்படி கவனிச்சுக்கிட்டதே இல்லை. இது எல்லாமே எனக்கு புதுசாக இருக்குது, நீ என்னை இப்படி ஸ்பெஷலாக பா கவனித்து பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரிலாம் யாருமே என்னை கவனிச்சுக்கிட்டதில்லை. இப்படி ரூம்குள்ளே வந்து இப்படி போர்வை இழுத்து போர்த்தி எதுவுமே பண்ணதில்லை. இது எல்லாமே புதுசாக இருக்குது காவேரி, ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி சரி அப்படிலாம் நினைக்காதீங்க, உங்களுக்கு எப்போனாலும் நான் உங்கள் கூட இருப்பேன், உங்களுக்கு முடியலைன்னா நான் உங்களை பக்கத்துலேருந்து பார்த்துக்கிருவேன் சரியா, நீங்கள் அப்படிலாம் நினைக்கவே கூடாது, நீங்கள் அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இது ரொம்பவே பிடிச்சிருக்கு விஜய்க்கு. அப்படியே காவேரியை பார்த்துட்டே இருக்காங்க. காவேரியும் விஜயை பார்த்துட்டே இருக்காரு. நீ லாஸ்ட் வரை என் லைஃப்பில் வந்தால் நல்லாவே இருக்கும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் நான் கடைசி வரை உங்களோடய இருக்க தாங்க ஆசைப்பட்றேன், நீங்களாம் வாயை திறந்து சொன்னால் உங்கள் கூடயே நான் இருந்துருவேன்னு சொல்கிறாங்க. இப்படி ஆளுக்காள் மாற்றி மாற்றி மனசுக்குள்ளே தான் நினைக்கிறாங்களே தவிர வெளியே சொல்கிறாப்புல இல்லை. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.